பாபா இந்த இடத்த பாருங்கள் அத்தியூசம் மழா இருக்குங்க இந்த இடம் மழை டைமில் வந்துட்டு போய் பேசுவோம்னு ஜோதி பேச முடியாதுங்க ஸோ ஸ்கூலில் பாடுத்து போயிட்டுருக்கான் பசங்க ஒரு பதினாறாவது காலையில் இருக்கணும் மான்சூரை இங்கே போட்டு அப்படி இந்த பக்கம் வந்து வீவோ பார்க்குறத பார்த்துட்டுருக்கேன் மீன்ஸ் நம்ம இப்போ எங்கே இருக்கணும் பார்த்தீங்கன்னா நூரலியாவில் இருக்கங்க கிட்டத்தட்ட இந்த வீடியோ நீங்கள் நூரலியா பிளோக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு தான் பார்ப்பீங்க ஸோ இந்த ப்ளாக் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வியூ பாருங்கள் அவ்வளோதான் வியூ தானே ஸோ அதுக்கு அடுத்த அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள் அவருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் தெரியல நம்ம சிவன் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க அதாவது அந்த வெள்ளைக்கு நாளில் போடுவோம் அப்புறம் போகிற விதக்கிறோம் வந்துட்டே இருக்கும் ஸோ இந்த வீடியோ எதுக்கானு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு வந்து அம் நம்ம திருக்கோவில்லேருந்து நீர்வளம்புக்கு ரைட் வந்துருக்கோம் ஸோ அந்த வந்ததுலேருந்து லாஸ்ட் வீடியோ நான் போடவே இல்லை ஸோ எபிசோட் டூவில் அப்படியே இருந்துச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் த்ரீ வீடியோ கிட்டத்தட்ட நம்ம வந்து மையங்கள்லேருந்து அப்படியே நிகம்பு வர வைப்பாங்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான லொக்கேஷனுங்க செம் அந்த எட்டு பதினெட்டு வளைவுல வந்து பார்த்திங்கனா அவ்வளோ வளைவு டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்து செம்மு கிட்டேங்க அது இன்னும் பாக்குறது பார்க்கறது எவ்வளோ வளாக இருந்துச்சு ஸோ அந்த வீட்டில் தான் இந்த இதில் வந்து பார்க்க போறீங்க வீடியோ அவ்வளோக்கு எனக்கு தெரியல பட் நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக ஒன்று வருது பார்க்கறேன் எல்லாமே எடிட் பண்ணி முடிச்சுட்டா நான் இன்ட்ரோ பேசல ஸோ இப்போ அது நம்ம நுழையாவில் இந்த இன்ட்ரோ பேசிட்டுருக்கேன் வணக்கம் வீடியோ பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம வீடியோ நிறைய வரையிறோம் அவ்வளோ அழகான வீடியோலாம் வரையங்க இந்த இடம் வியூ அது இதெல்லாம் அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து காட்டுறேன் எபிசோட் ஒன் எபிசோட் டூ எபிசோட் த்ரீ அப்படியே போயிட்டு இருக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்கக்கூடிய வீடியோ கொடுப்போம் இது வந்து ஃபுல்லா நீங்கள் அம்பாறை மையங்கானை அந்த பதினெட்டு வளைவுகள் அது மாதிரி கண்டி நூறு அப்படியே இடங்களை தான் பார்ப்பீங்க வாங்கப்படிய வீடியோ கொடுப்போம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க உங்கள் சப்போர்ட் கொடுத்துருங்க வாங்கப்படியே கொடுவோம் இதுக்கு முன்னாடி கூட ரெண்டு வீடியோ பார்த்துருக்கீங்க போலீஸ் பிரச்சனை எப்படியெல்லாம் வந்துடும் சொல்லி எவ்வளோ அழகான நாடுங்க நம்ம இலங்கை வந்து இவ்வளோ அழகான நாடு இவ்வளோ இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு நம்ம எப்போயாச்சும் டிராவல் அதாவது எங்கேயாச்சும் ஒரு பயணம் தொடங்கினா பொலிஸோட ஐயோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள் எதுக்குமே அது போட ரெண்டு வீடியோ பாய் இன்னும் பாருங்கள் எவ்வளோ அழகான லொக்கேஷன் ஒன்று செம்ம அழகுங்க இது வந்து இந்த வாவி இந்த குளத்தோட ஒன்று எனக்கு இது சரியாக தெரியல அம்பாறையில் நம்ம அம்பாறை மாவட்டத்தில் அழகான ஒரு இடம்னு சொன்னால் இந்த இடம் தான் நிறைய டூரிஸ்ட் வந்து பார்க்குற இடம் தான் அவ்வளோ அழகாக இந்த வியூ எனக்கு தெரியுதான்னு தெரியல பட் செம்ம அழகுங்க டேமெல்லாம் இருக்குது தண்ணி அந்த மழை டைமில் வந்து இந்த இடங்களை பார்க்கணும் அவ்வளோ அழகா இருக்கு எனக்கு இந்த இடத்துல ட்ரோன் சொல்லி எடுக்கணும்னு செம்ம ஆசைங்க எங்கெங்கே நமக்கு டைம் பாருங்கள் எவ்வளோ அழகானது செமங்க செமங்கப்படியாக பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குங்க இந்த இடத்துல அந்த மழை டைம் நல்லா அந்த வெள்ளம் அந்த டைமில் பார்த்து இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த மலை டைம் அதாவது இந்த ஜனவரி டூ ஃபெப்ரவரி அந்த தயிர் அது மாதம் மாதங்கள் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குதுங்க இந்த இடம் உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது தெரியாது தண்ணி ஃபுல்லாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்த்திட்டீங்கன்னா தண்ணி இல்லாத ஒரு காரணத்தால் கொஞ்சம் உங்களுக்கு தெரியுது இல்லை எங்கே பாருங்கள் ஊழல் வளாக இருக்குன்னு தெரியாது அப்பா அம்பாறையில் திகன திகனவாவி வாவின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தண்ணியில் அறிவிப்பு சரியாப்படலாம் எனக்கு தூரத்தில் அப்படியே தெரியுதுங்க மீன் பிடிச்சிட்ருக்காங்க நிறைய பேர் நண்டு பார்ப்பமாக இந்த பார்க்கணும் தீபை பாருங்க அப்படியே பார்க்க பார்க்க பார்க்கணும் அந்த அண்ணன் பார்த்துட்டே இருக்காருங்க நம்ம பைக் அப்படியே க்யூட்டாக பார்க்குறாரு நம்ம பைக்கை இது மட்டுமே இல்லைங்க நம்ம வீட்டிலேருந்து அதாவது வீட்டில் இருந்து ரெடியாகி வரும்போது பார்க்குறீங்கன்னா ரோட்டில் ரோட்டில் அவ்வளோ பேர் நம்ம மான்ஸ்டரையே பார்க்குற மாதிரி இருந்துச்சு அவ்வளோ கியூட்டாக பார்க்குறாங்க பட் ஆர் ஒன் ஃபைவ் வந்து நம்ம இந்தியாவிலாம் பழைய பைக்குன்னு சொன்னாலும் இலங்கையில் வந்து புதுசுங்க இது உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி அது அதெல்லாம் ப்ரோ பேசுவோம் இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டே போவோம் மழகாவ சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டு கொடுங்க இப்படி அழகான இடங்கள் நானும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேங்க உங்கள் வரும் உங்களை லைக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் அப்படி நம்ம இந்த அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் நான் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நம்ம போலீஸ் பார்த்திங்கன்னா அப்படி இப்போ நிறைய வந்திருக்கும் பட் அதுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கமெண்ட் வந்துச்சிங்க உங்களுக்கு பார்க்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்காத போய் பாருங்க பார்த்தா உங்களுக்கு புரியும் அந்த வீடியோ நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க இப்படி அழகான இலங்கை வந்து எவ்வளோ ஒரு அழகான நாடுங்க இந்தியாவில் இருந்து வராங்க பட் வேறு ஃபாரின் ஃபோர்னஸ் இல்லாமல் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க பாபா இந்த இடத்த பாருங்க அக்கிய செம்மளா இருக்குங்க இந்த இடம் மழை டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு உழைக்கும் அந்த மரத்தோட உயர்த்திக்கே நம்மளும் போற மாதிரி இருக்குங்க அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இல்லாம மரம் அந்த மரத்து அந்த குட்டி பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனோம் நம்ம பைக்கை பார்த்துக்கிட்டே இன்னைக்கு அவங்க டீச்சர் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பாடுத்து கூப்பிட்டு போனாங்க அந்த பிள்ளைங்க நான் அப்படியே வந்து சின்ன பசங்க நான் வந்து அப்படியே பைக்கை நம்மளே பார்த்துட்டு சத்தம் போட்டு அவங்க விலங்கு பண்ணிக்கிறேன் பத்தி வீடியோவில் கிட்ட போய் பேசுவோம்னு நம்ம பேச முடியாதுங்க ஸோ ஸ்கூலில் பாடுத்து போயிட்டுருக்காங்க பசங்க இங்கேருந்து அப்படியே நம்ம லொக்கேஷன் பார்ப்போம் இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூற்றி பத்து கிலோமீட்டர் கிட்ட கிட்ட போகணுங்க அப்படியே இருந்த அப்படியே போகணும் நம்மளுக்கு கிட்ட போய் அப்படியே பைக்கை பார்த்துட்டு போ பைக்கை கடிச்சு போகணும் அப்படின்னு மனசு தோணுது பட் இங்கேருந்து இருந்து போயிடுவாங்க அப்படியே நம்ம பைக் எப்படி அட்ராக்ட் பண்ணுதுங்க என்ன பைக்குன்னு சொல்லணும் மான்சர் தங்கம் அப்படி எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுறாங்க இவ்வளோ உண்மையை நான் வந்து இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்துடுறேன் நினைக்கிறேன் இன்னொரு இருநூறு கிலோமீட்டர் ஸோ ஷோர்ட் கட் அப்படி இப்படின்னு காட்டுது நம்ம நேராக போய் போனோம்னு சொன்னால் நம்ம குறைய வரும் நினைக்கிறேன் இல்லை நல்ல வேலைங்க இந்த டைமில் வந்து மழை பெய்யலை மழை பெஞ்சிருந்தால் நல்லா மாட்டிருப்போம் ஸோ ஒன்று காட்டு போவாங்க பாருங்கள் எப்படி சத்தம் போட்டுருக்கான்னு படி எனக்கு ஸோ இங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இருநூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட தாங்க போகணும் அந்தபடியாக அந்த சின்ன சின்ன பசங்களை விட்டு வரதுக்குமா மோன்சர் வந்து பாதி ஆனால் நிப்பாடி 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 பாடி வந்துட்டு இருக்கேன் ஸோ உங்களுக்கு தெரியலன்னு தெரியல ஃபுல்லாக சப்பாத கட்டிது தண்ணி தண்ணி தாங்க வேறுங்க குடிக்கல ஸோ அந்த இடத்துல போட்டு வச்சுருக்காங்க சோபர் போட்டில் தெரியலான்னு தெரியல உங்களுக்கு தண்ணி குடிக்க வேணான்னு போட்டிருக்காங்க காலை கொஞ்சம் கழியில செம்மையா இருக்கு சூடா இருக்கு வந்தது அந்த இடத்துல தெரியுது அந்த தன்மை எப்படியே வந்து எப்படி நீ போங்க காலை கொஞ்சம் கழுத்தாம இருந்தேன் செம்ம சூடு மழை டைமில் சில டைமில் வந்து மழை டைமில் மாட்டுவோம் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வெயில் டைமில் மாட்டிட்டோம் ஓ கேமரா வேறு ஓஃப் ஒன்றும் செய்யலை எனக்கு சரிங்க இந்த போயிடுவோம் அப்படியே கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் நம்ம ரொம்ப தூரமாக காலையில் எந்த எதுவுமே சாப்பிட்ல நிறைய நேரம் வந்துதான் தான் இந்த தண்ணி குடிக்கலான்னு போனால் அந்த இடத்துல போட்டே போட்டிக்கலாங்க இவங்க போட்டே காட்டுறேன் போட்டே போட்டாங்க தண்ணி குடிக்க வேணாம் வேறு எதுவும் செய்யணும் அளாண்டு காட்டு தமிழ்லேயும் போட்டுருவாங்க சிங்களதுலையும் போட்டுருக்காங்க இங்கிலீஷ்லேயும் போட்டுருக்காங்க நம்மளுக்கு தெரியுமாண்ணே இதை பார்க்கும்போது தெரியுது பாருங்க அவங்க நல்ல அழகான ப்ளஸ் பண்ணுறது ஃபுல்லாக ஆன்லைன் தண்ணி வந்துடுது என்ன ப்ளஸ் வந்து இவ்வளோ அழாருக்கு அப்புறம் இங்கே இன்றைக்கி இன்னொரு இன்னொரு என்ன தெரியல எவ்வளோ ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிட்ட போகிறன்னு நினைக்கிறேன் அங்கே போய்ட்டு கணினி பண்ணுவேன் கிட்ட நேரம் போகுது காலையில் எதுவுமே சாப்பிடல செம்ம பார்த்துங்க அதுவும் சாப்பிடும் ஒன்று பார்க்குறேன் பட் என்ன செய்வோம் சரி நிறைய பேர் ஒரு கேள்வி ஒன்று நான் என்ன டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த ரூட்டாலேயே வந்திருக்கேன்னு சொல்லி பட் இந்த ரூட்டில் நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு நம்ம அங்கே மட்டைக்கிழப்பு ஸோ மட்டைக்கிழப்பு அந்த ரூட் போட்டு வந்தோம்னு சொன்னால் கஷ்டம் எந்த இடமும் பார்க்கலாது நமக்கு அந்த இடம் நல்ல இடம்தான் பட் போலீஸ் இது கொஞ்சம் கூட அதாலே கஷ்டம் நமக்கு இங்கேருந்து அப்படியே போயிடுவேன் நிறைய பஸ் போகுது கார் போகுது போகிறாங்க அப்படியே நம்மளே பார்த்துட்டு போவாங்க அது அறுவாசிக்கான நம்ம எல்லாம் இருக்கணும் இது இந்த மையங்கான வியூ வந்து பார்த்துன்னு அவ்வளோ வளவான வியூ அவங்களை நீ பாருங்க எவ்வளோ வளாக இருக்குன்னு இந்த வியூ இதை பார்க்குறதுக்காக இருந்தால் இந்த ரோட்டிலையே வந்துட்டுருப்பேன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினெட்டு வளைவு கிட்டே இருக்குதுங்க நம்ம வந்து ஒரு பதினாறாவது வளைவில் இருக்கு நம்ம மான்சுரை இங்கே போட்டு அப்படி இந்த பக்கம் வந்து வியூவை பார்க்க தான் பார்த்துருக்கேன் செம்ம வியூங்க செம்ம வியூங்க இந்த இடம் இப்படியான இடங்களில் கேம்பிங் போகிறதுக்கும் செம்ம ஆசைங்க அவ்வளோ ஒரு நிறைய பேர் அதாவது வந்து ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய பேரோட கனவு எப்படியான பா எப்படின்னு பாத்தீங்கன்னா இலங்கையில் வந்து இப்படியான இடங்களை பார்க்குறதுக்கு ஸோ இந்த இடங்களில் வந்து கேம்பிங் போகிறதுக்கு அப்படியான ஆசை தாங்க இந்த இடத்த பாருங்கள் அப்போ இவ்வளோ வள பாருங்கள் நான் இது சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஆயிரம் ஆயிரத்தி எட்டு தர சொன்னாலும் எனக்கு மனசாகங்க அப்படியான வியூ இந்த நான் பார்க்கும்போது நிச்சயமாக நிறைய பேருக்கு இப்படியான வியூவில் பார்க்குறது கிடைக்கும் அந்த அந்த ரோடெல்லாம் வந்துருப்போங்கள நம்ம சூமணி காட்டு அந்த ரோடெல்லாம் வந்து நம்ம வரும்போது நம்ம ஊர்லேயே நம்ம ஊர் வந்து அந்த இடத்துல அங்கே இருக்கும் மேலே இருந்து பார்க்கும்போது தெரியுமாட்டில் கிட்டத்தட்ட கடல் மடல் இது எவ்வளோ மீட்டர்னு தெரியலைங்க பட் சரியாத இல்லை உண்மையிலே செம்ம உயரம் தான் இதுன்னு இந்த இடத்துல இன்னமும் நடந்துச்சுங்க பட் யாரோ கப்பல்ஸ் ரெண்டு பேர் குளிக்க மாதிரி ஒரு ஆள் காணலையாம்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமாக தேடுறாங்க நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேண்டில் அதாவது வந்து கேண்டில் இருக்கோம் கிட்டத்தட்ட இன்னொரு எண்பது கிலோமீட்டர் பக்கம் நான் போகணும் நீர்வளமும் கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் வந்துவிட்டேங்க இவ்வளோ பேர் யாருன்னு தெரியல பாவங்க ரெண்டு பேர் வந்தாங்க குளித்தாங்களாம் இப்போ ஒரு ஆள் இல்லை ஸோ சிரம கவலையான மூமெண்ட்டாங்க நான் பார்க்கும்போது எனக்கு என்ன மனசில் ஒரு மாதிரி போயிடுச்சு ஸோ மான்சர் இங்கேயே பார்த்து நான் அப்படியே நின்று இருக்காங்க இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம இப்படியே ஒரு எண்பது கிலோமீட்டர் தான் அங்கேருந்து போக போகிறோம் இப்போ இந்த இடத்த பா இந்த இடத்த பார்த்து இப்போ பிடிக்கும்போது இப்படி ஒரு கட்டங்களை பார்க்கும்போது மனசு அப்படியே உடைஞ்சி போகுதுங்க நிச்சயமாக இப்படி இடங்களில் போனால் நிச்சயமாக குளிக்காதீங்க அதுவும் இந்த இந்த டைமில் வந்து கொஞ்சம் மழை அப்படி இருக்கிறதால தண்ணி வேகமாக இருக்குவாங்க பாருங்கள் இவ்வளோ பேர் தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தெரியாத இடங்கள் அதாவது சேஃப்டி இல்லாத இடங்களில் இறங்காதீங்க நிறைய ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூமில் அவன் இருக்கேன் ஸோ அலங்கரம் அவனுக்கு ரூம் அதை பார்க்காயங்க ஸோ பைக் வந்து முன்னுக்கு மூடி வச்சுட்டேன் ரொம்ப நேரம் ஆகிடுச்சிங்க பைக் போலீஸ் கொஞ்சம் பிடிச்சி அதுவும் கொஞ்சம் பெரிய பே கேஸ் ஆகிடுச்சிது கேஸ் ஆகிறதுல கிட்டத்தட்ட என்ன செய்கிறது இல்லை வெளியில் சொல்லாத ஒரு சூழ்நிலையில் வந்துடு ஏன்ஸ் நம்மளுக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா கேகாளுக்கா அந்த பக்கம் ஹெல்மெட்டுக்கு தாங்க ஹெல்மெட்டுக்கு தான் எல்லா இடத்துல ஹெல்மெட்டு தடை செஞ்சிருக்கான் அந்த வைசர் கண்ணாடி கொஞ்சம் வைசர் கண்ணாடி போடையில் தானா அதுதான் இதான பெரிய பிரச்சனை இந்த ஸ்டிக்கரை கூட கிடைக்க சொல்லிட்டாங்க பாக்கியம் கொண்டு வந்து அப்படி இங்கேயே மூடி வச்சுட்டேங்க ஓ இனி எங்கள் ஊருக்கு போகும்போது தான் மான்சர் எடுக்கிறது இங்கே வெளியில்